නිවහල් හෙටක්
சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ ஒன்று ரூபா முன்னூற்று முப்பது.
හරිත දේශයක් නව මානයක් අපි සාක්ෂාත් කර ගැනීම සඳහා කටයුතු කර ගත යුතුව ඇත.
புத்தாக்கங்கள் மூலம் பசுமையான சிறந்த தேசத்தை நாம் உருவாக்க வேண்டும். அதனை நிறைவேற்றுவதற்காக நான் முன்னின்று பயணிக்க தயாராக உள்ளேன்.
එය මෙහෙයවීම වෙලා මම පෙරගමනක් කිරීමට සූදානම්ය.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் எமது அனைவருக்கும் திருப்பு முனையாக அமையும் என்று நம்புகின்றேன்.
දෙදහස් විසිහතර ජනාධිපතිවරණය යනු අප සැමගේ අනාගත ඉරණම තීන්දුව කරන හැරවුම් ලක්ෂ්‍ය වනු ඇත.
உங்களது வாக்கு தாய்நாட்டின் மேம்பாட்டை அல்லது அழிவை தீர்மானிக்கும் விடயமாக அமையலாம். இலங்கை ராஜ்யத்தினதும் இலங்கை தேசத்தினதும் வெற்றிக்காகவே நான் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட உள்ளேன்.
ඔබගේ ඡන්දය මාතෘ භූමියේ පැවැත්ම හෝ වැනසීම තීරණය කරනු ලබන සාධකය වනු ඇත.
கட்சிகளும் விருப்பமான அரசியல் செயற்பாட்டாளர்களும் எனக்கு ஆதரவு வழங்குவார்கள்.
මා මෙම ජනාධිපතිවරණයේ අපේක්ෂකයෙකු ලෙස පත්වන්නේ ශ්‍රී ලංකා රාජ්‍යයේ ශ්‍රී ලංකා ජනයේ විජයග්‍රහණය උදෙසාමය.
அவ்வாறான எதிர்பார்ப்பு இல்லாத சுயநல அரசியல்வாதிகள் அவர்களுக்கு விருப்பமான அரசியல் தீர்மானங்களை எடுப்பர்.
නැති ආත්මාර්ථකාමී දේශපාලඥයන් ඒගොල්ලන්ට කැමැති දේශපාලන තීන්දුව ගනීවි.
எழுபத்தாறு வருடங்களாக பல்வேறு அரசியல் கட்சிகளும் நாட்டை வங்குரோத்து நிலைமைக்கு இட்டு சென்றதாக சரத் பொன்சேகா தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஊழலற்ற நாட்டை கட்டியெழுப்புவதற்கான தேவையுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ள அவர் கிரஷ் கரப்ஷன் எனும் ஹேஷ்டேக்கையும் பதிவிட்டுள்ளார். நாட்டின் வருமானத்தை அதிகரிப்பதற்காக இயற்கை வளங்களை பயன்படுத்த வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். இலங்கையை முன்னேற்றுவதற்கு தம்முடன் இணைந்து கொள்ளுமாறும் நாட்டு மக்களுக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார்.